போங்க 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 ரைட்டில் போங்க. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகாவிற்கு வந்திருக்கிறோம். இன்று சரியாக பத்து மணி அளவில் அனைத்து ஒருங்கிணைந்த அனைத்து வட்டார தேவேந்திரகுல சங்கங்களின் சார்பாக நடைபெற இருக்கின்ற ஆர்ப்பாட்டத்திற்காக வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக மாவீரன் சுந்தரலிங்கனார் சிலை, திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை அருகே ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். நகரம் முழுவதும் அமைதியாக வாகனங்கள் போக்குவரத்தின்றி காணப்படுகிறது. இது ராமநாதபுரம் செல்லும் சாலை, அதாவது தேரீர்வேலி முக்கு ரோடு என்று இதை கூறுவார்கள். இங்கும் ஏராளமான காவலர்கள் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தருபவர்களை கட்டுப்படுத்துவதற்காகவும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது அரசு போக்குவரத்து வாகனங்கள் சரியாக உள்ளே அனுமதிக்கப்படவில்லை என்று ஏனென்றால் காலை நேரங்களில் வாகனங்கள் அதற்காக ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதை போக்குவரத்து அந்த வகையில் முதுகுளத்தூர் வட்டார சங்க அலுவலகத்திற்கு தற்போது வருகை தந்திருக்கின்றோம். அந்த வகையில் இங்கு ஏராளமான உறவுகள்
இல்லை, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் ஐடியா?
ஒரு பதினோரு மணிக்கு.
பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ தம்பி கொஞ்சம் ஏமாங்க, ஏடிஸ் இருக்காங்க, காமிக்கங்க.
இப்போது ஆங்காங்கே உள்ள தேவேந்திர குல உறவுகள் இன்று நடைபெறக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இரு சக்கர வாகனங்களிலும் அதே போல மூன்று சக்கர நான்கு சக்கர வாகனங்களிலும் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது முதுகுளத்தூர் கிழக்கு தெருவில் நின்று கொண்டிருக்கிறோம். வட்டார சங்க தேவேந்திரகுல வேளாளர் தாலுகா சங்க அலுவலகத்தில் தற்போது அந்த கட்டடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று சிறிது நேரத்தில் துவங்க உள்ள மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஆங்காங்கே உள்ள உறவுகள் இரு சக்கர வாகனங்களில் தற்போது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, அது இல்லை இல்லை
கரெக்டாக பதினோரு மணி கிளம்பிடுறோம்.
ஒன்று ஒன்று
அந்த இடத்துல மட்டும் நாங்கள் வந்து தோசை போட்டு கிளம்புறோம்.
ரைட், ஓகே.
எங்களுடைய
கடைசியா வந்து உங்க கிரௌடு நீங்க உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்.
ஆமா,
நல்லது கெட்டது கருத்துல ஃபேஸ் பண்ண போறது நீங்க தான்.
அது ரைட், அது ரைட், ரைட் ரைட்.
அதை நான் தெளிவா சொல்லிடுறேன். உங்க கிரௌடு நீங்க சொல்லுபடி கேட்கணும்.
வாங்க வாங்க மல்லத்தி.
நாங்க கொண்டே போகல, அப்படி எது போக முடியல.
நீங்க எங்களுக்கு ஃபுல்லா கோஆபரேட் பண்ணணும். நீங்க சொல்றது கிரௌடு கேட்கணும்.
ஏ வீடியோ பா. அதாவது தற்போது இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வீரம்பள்ளியிலிருந்து மல்லத்திகள் சார்பாக நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. தனது சமூக கொடியுடன் இந்த காட்சி அளிக்கிறார்கள். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வீரம்பல் கிராமத்திலிருந்து ஏராளமான மல்லத்திகள் வருகை தந்திருக்கிறார்கள்.
சொல்லிருங்க, சொல்லி வர்றவங்கள ஒழுங்கா வர விட்டுருங்க, அவ்வளவுதான்.
ஏராளமான காவல்துறை அதிகாரிகள் இங்கு குவிக்கப்பட்டுள்ளனர். தற்போது இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஆங்காங்கே இருந்த உறவுகள் இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்து வருகிறார்கள். அதுபோல எங்கும் நிறுத்தக்கூடாது, எங்கும் மறைக்கக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையும் காவல்துறை அதிகாரிகளால் வைக்கப்பட்டுள்ளது. கொஞ்சம் செலவாகும், பரவாயில்லையா
அப்படியே நிற்க அப்படியே.
சார்? சார் கோவையிலிருந்து திருமதி காமினி மல்லத்தி அவர்கள் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள்.